ஹாய் கைஸ், வாழைப்பூ சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ரைஸ் எடுத்து நம்ம வேக வச்சு வடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அது உங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியும். அது ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்ட்டு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எடுத்து அந்த வாழைப்பூவை அந்த எடுக்கிற அந்த நரம்பு பின் முன்னாடி இருக்கிற அந்த ஒரு பட்டை மாதிரி இருக்கும்ல, அது எல்லாத்தையும் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு வாழைப்பூவில் இவ்வளோ தான் கிடச்சிது. இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஃபேமிலி நிறையா சாப்பிடுவான், நிறையா மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா நிறையா இருக்கும். அதுக்கு இடையில ரைஸ் வந்தோடனே அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். அப்புறம் அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒன்று தான் போட்டேன், எங்கள் வீட்டில் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒன்று போட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஒரு நல்ல பழுத்த தக்காளி போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணி நல்லா அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரும்போது நீங்கள் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ வந்து அதில் போட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து வேக விடணும். எண்ணெயிலேயே வேக விட்டு அதுக்கப்புறம் போட வேண்டிய மசாலாஸ் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அது 3 பொடியையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதை நல்லா வாழைப்பூவோட நல்லா சேர்ந்து அந்த வாழைப்பூ வந்து ப்ளைனாக இல்லாமல் அந்த மசாலாலாம் கோட் ஆகுற மாதிரி நல்லா இது பண்ணி நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி வடித்து வச்சுருக்கிற ரைஸை போட்டு அதில் நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா ஈவனாக எல்லா ரைஸ்லேயும் படுற மாதிரி நீங்கள் கிளறி விட்ருங்க. இதுதான் வாழைப்பூ சாதம். வாழைப்பூ வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அதை ஒரு வாழை இலையில் வச்சு தயிர் பச்சடி, ஊறுகாய் வச்சுக்கலாம் உங்களுக்கு விருப்பம்னா, இல்லைன்னா அப்பளம் ஏதாவது ஒன்று ஒரு சைடிஷ் வச்சு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிடுங்க. அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys.